கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு புது வருஷத்துல பிறந்து சில நாட்கள் கடந்து வந்துட்டோம். இந்த புது வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்குது? ஆண்டவர் வாக்கு கொடுத்தார்ல, நீங்க கேளுங்க, நான் உங்களுக்கு தருவேன், பெற்றுக்கொள்ளலாம். தேடுங்கள், கண்டடையலாம். தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும். நீங்க கேட்டு தேடி இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும். அதுக்கு தான் ஆண்டவர் உங்களோட பேசி இருக்கிறார். சரி, இந்த நாளில் இந்த இடம் புதுசாக இருக்கிற என்ன இடம் அப்படின்னு பார்க்குறீங்களா? நான் சொன்ன பார்த்தீங்களா, ஆபிரகாம் வாசம் பண்ணின இடம் பெயர் சபா. இஸ்ரவேல் தேசத்தினுடைய தென் பகுதியில், தென் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு பெரிய பட்டணம் பெயர் சபா என்பது. பின்னால் பார்க்குறீங்களா, இது வந்து பழைய பட்டணம், பெயர் சபாவுடைய பழைய பட்டணம். அதுக்கு நேர் ஆப்போசிட்ல புதிய பட்டணத்தை நியூ சிட்டி உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க. அங்கே பெரிய பெரிய கட்டடங்கள் இருக்கிறது. நீங்க பின்னால பார்க்குறீங்களா, இந்த பகுதி தான் ஆபிரகாம் வாசம் பண்ணின ஒரு இடம். இது ஆதியாகமம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் கர்த்தரால் அழைக்கப்பட்டு இந்த பகுதியில வந்து அவர் தங்கியிருந்தார். தன்னுடைய மனைவியோடு இங்கே தங்கியிருந்து இங்கே தான் ஈசாக்கு அவருக்கு பிறந்தார். இந்த இடத்துல ஒரு தோட்டத்தை உண்டாக்கி கர்த்தரை தொழுது கொண்டார் என்று வேதத்துல சொல்லப்படுகிறது. அப்போ இது ஆபிரகாம் வசித்த ஒரு ஒரு இடம் இது. சரி, இன்றைக்கு ஆண்டவர் என்ன வாக்குத்தத்தம் தந்திருக்கிறார் தெரியுமா? ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். ஆண்டவர் சொல்றாரு, you shall be a blessing. அப்படின்னா நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் மகனே, மகளே, நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். நான் உன்னை ஆசீர்வதித்து மற்றவர்களுக்கு உன்னை ஆசீர்வாதமாய் வைப்பேன். ஆபிரகாமுக்கு அதான் வாக்கு கொடுத்தார், உனக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று. ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்து அவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்ததுனால இந்த ஆபிரகாமின் சந்ததியில் பிறந்த இயேசு கிறிஸ்து மூலமா இன்றைக்கு உலகமே ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேறி கொண்டு இருக்கிறது. உங்களுக்கும் ஆண்டவர் வாக்கு கொடுத்துட்டாரு, என் மகனே, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ உன் குடும்பத்துக்கு, சமுதாயத்துக்கு, நீ மற்ற மக்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பாய். என் மகளே, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ உன் குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாய் இருப்ப, உன் கிராமத்துக்கு, பட்டணத்துக்கு, சமுதாயத்துக்கு, மற்றவங்களுக்கு, உன்னை சுற்றி இருக்கிற மக்களுக்கு நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அது எவ்வளவு பெரிய பாக்கியம். ஆண்டவர் என்னை ஆசீர்வதிச்சிருக்கிறார், எனக்கு அது தந்திருக்கிறார், இது தந்திருக்கிறார் அப்படி சொல்லுவது பெரிய சந்தோஷம் அல்ல.
என்னை மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறார். என் குடும்பமே என்னால் ஆசீர்வதிக்கப்படுகிறது. எங்க ஊர்ல பலருக்கு என்னை ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறார். நான் வேலை செய்கிற இடத்துல மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் என்னை மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறார். அப்படி மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதுதான் உண்மையான ஒரு ஆசீர்வாதம். இதைத்தான் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், உங்களுக்கும் தருகிறார். இதுவரை அப்படி நடக்கலையா? உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க ஒப்பு கொடுங்க, நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. ஆபிரகாமுக்கு இதை வாக்கு கொடுத்து அதை நிறைவேற்றினார். அதனால இந்த அனுபவத்தை உடையவர்களா நீங்க இருக்கணும் என்பது ஆண்டவருடைய விருப்பம். அதனால் இன்றைக்கு சொல்றீங்களா, ஆண்டவரை பார்த்து, நீங்க வியாபாரம் செய்றீங்க, பணத்துக்கு மேல பணம் சம்பாதிக்கிறீங்க, எத்தனை பேருக்கு ஆசீர்வாதமா இருக்கிறீங்க? ஒரு விதவைக்கு, தகப்பன் அல்லாத பிள்ளைகளுக்கு, ஒரு அனாதைகளுக்கு, பக்கத்துல உள்ளவங்களுக்கு உங்களால் ஏதாவது பிரயோஜனம் உண்டா? அல்லது நீங்க வந்து உங்களுடைய கல்லூரியில அல்லது நீங்க பணி செய்கிற இடத்துல நாலு பேருக்கு உதவி செய்கிறீங்களா? யோசித்து பாருங்க. ஒரு கல்லூரி நடத்துகிற ஒரு சகோதரரை தெரியும். அவங்களோட பேசும்போது சொன்னாங்க, ஒவ்வொரு வருடமும் குறைந்தது இருபத்தைந்து ஏழை பிள்ளைகளுக்கு இலவசமாய் கல்லூரியிலே படிப்பு கொடுக்கிறோம். இலவசமாக கல்லூரியில சேர்ந்து படிக்கணும் எவ்வளவு காசு ஆகும்? ஒரு வருஷத்துக்கு குறைந்தது இருபத்தஞ்சு பேருக்கு ஏழை குடும்பம், நல்ல படிக்கிற ஆர்வமுள்ள பிள்ளைகளை செலக்ட் பண்ணி எல்லாம் இலவசமாய் கொடுக்கிறோம் நாங்கள். ஒவ்வொரு கல்லூரியில இதை செஞ்சா எத்தனை பிள்ளைகளுடைய வாழ்க்கை, குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும். ஆஸ்பத்திரி நடத்துறீங்களா? இலவசமாய் சிலருக்கு உதவி செய்யலாமே. அந்த மாதிரி நீங்க செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க உங்களை அர்ப்பணித்து கொண்டீங்கன்னா கர்த்தர் உங்களை மகிழ்ச்சியோடு ஆசீர்வதிப்பார். அப்படி ஒப்பு கொடுக்கிறீங்களா? ஆண்டவரே, ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்ததை எனக்கு தந்திருக்கிறீர். நான் மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க என்னை ஒப்பு கொடுக்கிறேன். அது நிமித்தம் ஆபிரகாமை போல என்னை ஆசீர்வதித்து மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக என்னை பயன்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.